அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், ஃபமன் தாப, யார் பாவ மன்னிப்பு தேடுவார்களோ, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யாத்திஹிம் ஹஸனாத். என் அன்பான சகோதரர்களே, நாம் பல்வேறு பாவங்களை காலையிலும் மாலைகளிலும் செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அல்லாஹ் அல்லாஹ் ஸஹீஹுல் புகாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அல்லவா, அல்லாஹ் மனிதனை பார்த்து பேசுகிறான், யப்ன ஆதம், ஓ ஆதமினுடைய மகனே, காலையிலும் நீ பாவம் செய்கிறாய், மாலையிலும் நீ பாவம் செய்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன், உன்னுடைய பாவத்திற்காக நீ அழுதால், நீ செய்த பாவத்தை முன்னிறுத்தி என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தால், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று என் பக்கம் நீ மீண்டு வந்து விட்டால் உங்களது பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத்தில், நீ எவ்வளவு பாவம் செய்தாயோ அத்தனை பாவத்தையும் நான் நன்மையாக மாற்றி விடுகிறேன். அல்லாஹ் அக்பர்.